Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2 2Aவோட EA preliminary exam முடிஞ்சிருக்கு, சரிங்களா? அதில் குரூப் 2Aல இருக்கக்கூடிய மெயின்ஸ் எக்ஸாமுடைய சிலபஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2வுக்கான மெயின் சிலபஸ் கிடையாது. குரூப் 2வுக்கு தனியான மெயின் சிலபஸ், குரூப் 2Aவுக்கு தனி மெயின் சிலபஸ், சரியா? இந்த குரூப் 2A அப்படிங்கிற மெயின்ஸ் சிலபஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே பார்த்திங்கன்னா objective questions, objective type questions தான். அதே போல் மெயினாக இது வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிபிடி டெஸ்ட், அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். நாம் ஓஎம்ஆரில் டெஸ்ட் எழுத போகிறது கிடையாது. இதில் சிபிடி டெஸ்ட் தான், அதாவது கம்ப்யூட்டரில் தான் நம்ம வந்து டெஸ்ட் எழுத போகிறோம். ஸோ 200 கேள்விகள் இருக்கும் பாருங்கள். அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் எத்தனை இருக்கும்? 200 கொஷின்ஸ் இருக்கும். மொத்தமாக எத்தனை மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 மார்க்ஸுக்கு ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து 1.5 மார்க்ஸ், சரியா? மொத்தம் 200 கொஷின்ஸு, 300 மார்க்ஸு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பேப்பர் எக்ஸ்ட்ரா எழுதுவோம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து கம்பல்சரி பேப்பர் தான். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிட்டனில் இருக்கும். இது வந்து அப்ஜெக்டிவ்ல இருக்காது, இது வந்து ரிட்டன் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து 100 மார்க்குக்கு நம்ம மினிமம் வந்து 40 மார்க் வாங்கினா தான் நமக்கு இந்த 200 கொஷின்ஸ்க்கான வேல்யூவேஷனே பண்ணுவாங்க, சரியா? அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் வந்து 200 இருக்கக்கூடியது தான். அந்த மெயின்ஸுடைய சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொஷினை எப்படி ஸ்ப்ளிட்டப் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 50% 20% பாருங்கள், 50% 20% ப்ளஸ் இன்னொரு 30% அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 50% ஆஃப் கொஷின்ஸ் வந்து என்ன ஸ்டாண்டர்டில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கொஷின்ஸாக இருக்கும். 50% ஆஃப் கொஷின்ஸ் எந்த ஸ்டாண்டர்ட் இருக்கும்? டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கும். அதே போல் 20% ஆஃப் கொஷின்ஸ், அதாவது 40 கொஷின்ஸ் ரீசனிங்கில் இருக்கக்கூடிய 40 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன மெத்தடில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th standard குவாலிஃபிகேஷனில் தான் இருக்கும். இந்த ரீசனிங் ஃபுல்லாகவே மேக்ஸில் வந்து, அதாவது இந்த ரீசனிங் ஃபுல்லாக மேக்ஸ் கொஷின்ஸு, இந்த 40 கொஷின்ஸும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான். இந்த 50% கேள்விகள் அப்படின்னு சொல்லி டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து 100 கொஷின்ஸு ஜிஎஸ்ஸுக்கான கொஷின்ஸ், சரிங்களா? ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸு. இதுக்கான சிலபஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து ஓவராலாக என்ன சிலபஸில் எத்தனை கேள்விகள் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதில் மேக்ஸுக்கான சிலபஸில் வந்து 10 டாபிக், ஐ மீன் மேக்ஸுக்கான சிலபஸில் இருக்கக்கூடிய அனைத்து டாப்பிக்கும் என்னென்னு சொல்லிக்குவேன். பட் 10 டாப்பிக்கான எக்ஸாம்பிள் கொஷின்ஸ் என்னென்ன மெத்தடில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சும்மா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக வியூஸ் கொடுக்க போகிறேன், சரியா? இப்போ 20% ஆஃப் கேள்விகள், அதாவது அந்த 40 கேள்விகள் ரீசனிங் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுக்கானதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 30% ஆஃப் லாங்குவேஜ் கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா 60 கொஷின்ஸ், அதாவது 30%ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 60 கேள்விகள். அந்த 60 கேள்விகளும் பார்த்திங்கன்னா நமக்கு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும். சரியா? டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கேள்விகள் ஜிஎஸ் கேள்விகள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பார்ட் பியில் இருக்கக்கூடிய அந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் ரீசனிங், அதாவது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், மேக்ஸில் இருக்கக்கூடிய ரீசனிங் கேள்விகள் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் கேட்பாங்கன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 40 கேள்விகள் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வர டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா analogy, classification, coding decoding, relationship concept, puzzles, dice. சரியா? டைஸ் தொடர்பான கேள்விகள், பசில்ஸ் கேட்பாங்க. அதே போல் டைரக்ஷன்ஸ் அண்டு டிஸ்டன்ஸ் கேட்பாங்க. Directions, distance, logical Venn diagrams base பண்ணிய கணக்குகள், alpha numeric reasons, arithmetic numeric reasons, அதே போல் verification of truth of the statement. சரியா? ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதோடைய உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்க சொல்வாங்க. அதே போல் சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃபரன்சஸ், ஒற்றுமை வேற்றுமை, அதே போல் கேலண்டர் தொடர்பான சம்ஸு. சரியா? கேலண்டர் சம்ஸு. அதே போல் அடுத்தது கேட்க போகிறது வந்து என்ன அப்படின்னா permutation combination sums, permutation combination sums, inserting the missing characters. ஏதாவது ஒரு சீரியஸ் கொடுத்துட்டு அதில் மிஸ்ஸிங் கேரக்டர் கொடுத்து அது என்னன்னு கேட்குறாங்களோ அது லாஜிக்கல் ரீசனிங் இருக்கும், ஃபிகரல் சீரியஸ் இருக்கும், நியூமரிக்கல் ஆப்ரேட்டர்ஸ், அதாவது நம்ம பார்த்துருப்போம் இல்லையா போர்ட் மாஸ் நியூமரிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் பேஸில் சம்ஸ் இருக்கும், சிம்பாலிக் ஆப்ரேட்டர்ஸ் இருக்கும். அதே போல் word building sums இருக்கும், statement and conclusion based sums, statement அதை பேஸ் பண்ண கன்க்ளூஷன்ஸ், இந்த மாதிரியான சம்ஸ் இருக்கும். அதே போல் அட்ரஸ் மேக்கிங் இருக்கும். சரியா? அட்ரஸ் மேக்கிங் இருக்கும். அதே போல் மிரர் இமேஜஸ் இருக்கும், எம்பர்டட் ஃபிகர்ஸ் சம்ஸும் இருக்கும், விஷுவல் ரீசனிங், அப்புறம் ஃபிகரல் கிளாசிஃபிகேஷன்ஸ், ஸ்கொயர் கம்ப்ளீஷன்ஸு. இந்த 27 டாப்பிக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸு. மொத்தம் வந்து நம்ம மேக்ஸை பொறுத்த வரைக்கும் எத்தனை டாபிக்ஸு? 27 டாபிக்ஸ் தான் நம்ம பார்க்கணும். இந்த 27 டாபிக்ஸில் இருந்து தான் நமக்கு அந்த 60 கேள்விகள் இருக்கும். ஸோ ஆவரேஜாக போட்டால் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாபிக், அதாவது ஒரு ஹெட்டிங் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளார வந்து கம்பல்சரி 2 கேள்விகள் இருக்கும். சரியா? ஏதாவது 1 or 2 டாபிக்ஸில் மட்டும் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் இருக்கலாம். ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு 10க்கான எக்ஸ்ப்ளனேஷன்ஸ், அதாவது என்ன மாதிரி இந்த அனலாகினா என்ன, அதை பற்றின கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அனலாகி சம்ஸ்க்கு உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் காட்டினா தான் உங்களுக்கு வந்து அது புரியும். சரியா? இங்கே பாருங்கள், நம்பர் அனலாகி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா 8:13 இது வந்து எதற்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அந்த ப்ரொபோர்ஷனுக்கு மீனிங்கு. ஸோ 8 அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம 13 கொடுத்தோம்னா 27க்கு என்ன வரும் அப்படிங்கிறது தான் இங்கே கொஷின். சரியா? எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நான் இப்போதைக்கு சொல்கிறேன், அது எப்படி வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்ததில் சொல்கிறேன். நம்பரில் மட்டும் அனலாகி கேட்பாங்களா அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே ஒரு கொஷின் மார்க் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு நம்பருக்கு வந்து 63, 8க்கு வந்து 26. ஸோ கொடுத்துருக்கிறத வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கணும். 8க்கு 26 வருது அப்படின்னா இந்த நம்பருக்கு என்ன வரும், அதாவது 63 அப்படின்னு இருக்கும்போது இங்கே என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து அனலாகி நம்பர் அனலாகி கொடுப்பாங்க. அதுவே வந்து பிக்சர்ஸ் அனலாகி கொடுத்தாங்கன்னா ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க ட்ரையாங்கிளை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட்டப் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஸ்கொயரை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட்டப் பண்ணியிருக்காங்க. சரியா? அந்த மாதிரி பார்க்கும்போது இங்கே நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இங்கே வந்து ட்ரையாங்கிளை ரெண்டாக ஸ்ப்ளிட்டப் பண்ணி ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஷேர் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம ஸ்கொயரை, அதாவது ஸ்கொயரை வந்து நம்ம ஸ்ப்ளிட்டப் பண்ணணும், ஃபஸ்ட் பார்ட்டை ஷேடும் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி அனலாகியில் வந்து பிக்சர்ஸும் கேட்பாங்க. இது வந்து பிக்சர் அனலாகி. சரியா? இதே வந்து மிஸ்ஸிங், அதாவது ஒரு நம்பர் வந்து மிஸ் ஆகிருக்கு, இல்லை ஒரு பேட்டர்ன் இருக்குது, அந்த பேட்டர்ன் அனலாகியும் கேட்பாங்க. சரியா? இப்போ வந்து இங்கே ஸ்கொயர் ரெக்டாங்கிள் இருக்குது, ஸ்கொயர் ரெக்டாங்கிள் இருக்குது, ரெக்டாங்கிள் இருக்குது. ஸோ இந்த ஸ்கொயர் ரெக்டாங்கிளை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்கொயர் ரெக்டாங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தடில் மாற்றி கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு டூவையும் சேர்த்தி. சரியா? இங்கே வந்து நமக்கு ரோவாக இருக்கிறது வந்து இங்கே காலம் மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதுக்கு இதுக்கு என்ன வரும் அப்படிங்கிறது தான் கேள்வி. சரியா? அப்போது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து சர்க்கிள் வரும், அடுத்தது வந்து இந்த மாதிரி வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியாக இருக்கிற பேட்டர்னில் வந்து என்ன வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கலாம். இதுதான் வந்து அனலாகியில் வரக்கூடிய சம்ஸு. சரியா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டாபிக் பாருங்கள். ரெண்டாவதாக இருக்கிறது வந்து கிளாசிஃபிகேஷன். கிளாசிஃபிகேஷன் அப்படின்னா நம்பர்ஸுடைய வகைப்பாடு. ஸோ வகைப்பாடு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அதில் எல்லாமே அடங்கிடும். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பாருங்கள். ஸோ பாருங்கள், நமக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிளே வந்து ஐ மீன் இந்த பிக்சரே நமக்கு போதுமானதாக இருக்கும். ரியல் நம்பர்ஸு, காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே சேர்ந்துரும் அதில். So natural numbers, whole numbers பாருங்கள், natural numbers, whole numbers, integers, rational numbers, irrational numbers, இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே சேர்ந்தது தான் பார்த்திங்கன்னா நமக்கு கிளாசிஃபிகேஷன்ஸில் இருக்கும். இதை பேஸ் பண்ண எல்லா சம்ஸுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து மூணாவதாக பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், தேர்ட் ஒன் வந்து கோடிங் அண்ட் டீகோடிங். கோடிங் டீகோடிங்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸி தான். சரியா? இதில் இருக்கிற எல்லாமே வந்து டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நமக்கு வந்து அது ரொம்ப ஈஸியானதாக தான் தெரியும். கோடிங் டீகோடிங்கில் எப்படி சம்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரீசன்ட் டேஸில் வந்து இந்த மாதிரி கொஷின் கேட்பாங்க. அதாவது பேட் அப்படிங்கிறது வந்து BAT அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பேட் அப்படிங்கிறத நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னா 2 1 20 அப்படின்னு எழுதுறோம். அதாவது பிக்கு 2, ஏவுக்கு 1, டி வந்து 20 அந்த மாதிரி இருந்ததுன்னா கேட் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத வந்து கேட்கலாம். இந்த மாதிரி கேட்கக்கூடியதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கோடிங் டிகோடிங். இதுக்கு இது வரும். இன்னொரு அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துட்டு அப்படி இருந்தால் வேறு என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறது தான் வந்து கோடிங் டிகோடிங்கில் வரும். ஸோ ஃபோர்த்தாக பார்க்க போகிற கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபோர்த் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப் கான்செப்ட். அதாவது ரத்த தொடர்பான, அதாவது இவங்க வந்து இவங்க, நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். ரிலேஷன்ஸ் கான்செப்ட்டு, பசில்ஸு, டைஸ், இது மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து நான் ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ் காட்டிடுறேன்.
பாருங்கள், ரிலேஷன்ஷிப் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதுக்கு இது பாருங்கள். ஒரு பையனை பார்த்து கண்ணன் இவன் என் தாயின் ஒரே மகளின் மகன் என்று கூறுகின்றான். அவ்வாறு எனில் கண்ணன் அந்த பையனுக்கு என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரத்த தொடர்பான கேள்விகள் இருக்கக்கூடியதை தான் நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் கணக்குகள் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்களேன், ஸ்னேகா புகைப்படத்தில் உள்ள ஒரு நபரை காட்டி he is the father of my sister's brother என கூறினார் எனில் அந்த நபர் ஸ்னேகாவிற்கு என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்களே. இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் ரிலேஷன்ஷிப் கொஷின்ஸில் வரும். அதே போல் வந்து நமக்கு ஒரு அதாவது 1 2 3 அப்படின்னு கொடுத்துறாங்க. இந்த இடத்துல 4 5 அடுத்து என்ன வரும் அப்படின்னா நம்ம 6ன்னு யோசிப்போம். ஆனால் இங்கே 6 கிடையாது, என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை யோசிக்க வைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு கான்செப்ட் இருக்கும். சரியா? இந்த மாதிரி கேள்விகளும் கேட்பாங்க.